இப்ப போலீஸ்கார் வந்து ரெக்கார்ட் பண்றாரு. நான் பண்ண என் தம்பி உள்ள இருக்கும் போது, நான் பண்ண என் தம்பி உள்ள இருக்கும் போது அவன் போனு எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிறாங்க. போனு எல்லாத்தையும் வாங்கி.
எங்கள் வீட்டுக்கு மேலே தான் வந்து பாஸ்கர்னு சொல்லிட்டு மேலே இருக்கார், லீஸ்க்கு இருக்கார். ஆக்சுவலாக அவர் என்னன்னா பணத்தை வாங்கிட்டு பணத்தை வந்து கொடுக்கலன்னு சொல்லிட்டு காலையில் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணி இது பண்ணிவிட்டு, நீங்கள் போலீஸ்க்கு வந்து நாங்கள் போக மாட்டோம், நீங்கள் வந்து தானாகவே வருவீங்கன்னு சொல்லி சொன்னார். சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா நாங்களும் இது பண்ணல. சரி ஸ்டேஷனுக்கு நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு வக்கீல் அட்வொகேட்டுக்குன்னா போய் பார்த்துட்டு இது பண்ணிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் வெளியில் தான் அப்போ தான் வெளில போனேன். சரி வெளியில் போன நேரத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்து ஒரு சில பேர் நாங்கள் ஓடி வந்து கூப்பிட்டாங்க. நான் வெளியில் இருக்கும்போதும் வந்து கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி பையனுக்கு ஏதோ ஆயிடுச்சு, ஏதோ பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. வந்து அழுதுகிட்டே சொன்னாங்க. அதுக்கப்புறமா நானும் உள்ளே போய் பார்க்கும்போது அங்கே எல்லோரும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா நானும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்காக சுற்றிட்டு இது பண்ணும்போது கால் பண்ணி சொன்னாங்க, அது மாதிரி சூர்யா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்கன்ட்டு. போய் பார்க்கும்போது முதுகில் வந்து 4 இடத்துல வந்து வட்டு போட்டு வட்டு என்ன வட்டி இருக்குது. 31 ஸ்டிச்சு போட்டிருக்காங்க. இப்போவும் இருக்கார். எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இதுதாங்க.
பையனுக்கு என்ன வயசுங்க?
பையனுக்கு வந்து வயசு வந்து ஒரு 13 வயசு 18 மாதம் ஆகுது சார். 8வது படிக்கிறான்
பையனை எதுக்கு சார் இது பண்ணாங்க?
சார். அதுக்கு எனக்கு தெரியல சார், மோட்டிவ் என்னன்னு எனக்கு தெரியல சார். ஜஸ்ட்டு பெரியவங்களுக்குள்ள பிரச்சனைனா அவங்க நம்மள்ட்ட வந்து பேசலாம், கேட்கலாம். அது எதுக்காக அவங்க அப்படி பண்ணாங்கன்னு தெரியல. அவர் அப்படி தான் சொல்லிட்டு போன மாதிரி தான் இது பண்ணிட்டு போயிட்டார். எப்படின்னா எனக்கு தெரியல என்னன்ட்டு சொல்கிறதுன்ட்டு
எவ்வளோ அமௌண்ட்டு சார் இது பண்ணாங்க உங்ககிட்ட? நீங்கள் கொடுத்துட்டு
சார். லீஸ், ஆமாம் சார், லீஸ் அமௌண்ட் வந்து 5.5 கொடுத்துருந்தாங்க. அந்த 5.5யுமே நேற்று கொடுத்தாச்சு. கொடுத்த பிறகு அடுத்த நாள் காலைல வந்துட்டு இல்லைன்னு சொல்லிட்டு வேணுன்ட்டே வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் இல்லை கொடுத்தாச்சுன்றதுக்கு அங்கே ஆட்கள் இருக்காங்க, இது பக்கத்தில் இருந்தவங்களுக்குலாம் அவங்களுக்கு தெரியும், கொடுத்தது பார்த்தாங்க. அவங்களும் வந்து கொடுத்துருக்கிறத வந்து போலீஸ்க்கு சொல்லியாச்சு. போலீஸ் தான் வந்து எல்லாத்தையும் பார்த்து டக்கு டக்குன்னு முடித்து கொடுத்தாங்க.
ஆனால் இன்றைக்கி பரவாயில்ல, எல்லாருமே அவசர அவசரமாக எல்லாருமே வந்தாங்க. ஏசிலேருந்து எல்லாருமே வந்து பார்த்து என்ன ஏதுன்னு கேட்டு அப்போவுமே எல்லா விஷயத்தையும் இது பண்ணி இன்றைக்கே எல்லாமே டீட்டெயில்ஸ் பார்த்து முடித்து என்ன ஏதுன்ட்டு இது அவரை யார் இது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பிடிச்சி விசாரிச்சுட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. மித்தது எனக்கு டீட்டெயில்ஸ் இன்னும் அவங்க எதுவும் இதுக்கப்புறம் தெரியும். பட் போலீஸ் ரொம்பவே ஹெல்ப் பண்ணாங்க.
காந்தி நகர் டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் ஆண்ட இருக்கோம் சார். அந்த வீட்டில் ஜான்வரி 2024 நாங்கள் அங்கே இருந்தோம். அதுக்கப்புறம் எங்கள் கிட்ட சில அமௌண்ட்டு கணேஷன்றவர் வாங்கியிருக்காரு. வாங்கிட்டு அதை தரலை. அதை பற்றி கேட்க போகும்போது என்ன சொன்னாங்கன்னா, இப்போ தரேன் அப்போ தரேன்னு சொல்லி இன்ன வரைக்கும் இழுத்தடிச்சாரு. திடீர்னு இன்னைக்கு காலையில் போய் அமௌண்ட்டை பற்றி கேட்டால் அமௌண்ட்டை பற்றி நான் கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். அதுக்காக நான் என்ன பண்ணேன், எங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் கூப்பிட்டுட்டு வந்து இங்கே R5 police ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணால் கம்ப்ளைண்டே எடுத்துக்கவே இல்லை. பேசிட்டே இருந்தவரை திடீர்னு பாஸ்கரன் வா உள்ள வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டு எங்க கிட்ட வந்துட்டு அவரோட belt, charger, ID card, purse எல்லாம் என் கையில கொடுத்துட்டாங்க. கொடுத்த உடனே எனக்கு புரியவே இல்லை. அப்புறமா நான் சொன்னேன் அவர் சாப்பிடல அப்படின்னு உடனே போய் சாப்பாடு வாங்கிட்டு வா அப்படின்னாங்க. சாப்பாடு போய் வாங்கிட்டு வந்து அவர்கிட்ட கொடுக்குறேன். இல்ல இல்ல அவர் சாப்பிட்டாரு, ஒன்னும் கொடுக்க தேவையில்லைன்னு. சார் அவர் சாப்பிடல சார், நீங்க தான் வாங்கிட்டு வர சொன்னீங்க, நான் அதை கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்னா, அதெல்லாம் இல்லை நீ கிளம்பு அப்படின்னாரு. நான் அவரை பாக்குறேன் சார் அப்படின்னா பார்க்கவும் விடல. அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு போய் அதையும் கொடுக்குறேன், அதையும் கொடுக்க விடல. ஒரு மாதிரி தரக்குறைவா பேசினாங்க. இன்ன வரைக்கும் என் ஹஸ்பண்டை காட்டவே இல்லை. நான் 2 மணியும் இருக்கும் அந்த டைம்ல இருந்து இன்ன வரைக்கும் அவரை காட்டவே இல்லை. நானும் கேட்டுட்டு இருக்கேன், இங்க இருக்காங்க அங்க இருக்காங்கன்னு சொல்றாங்க. எங்க கிட்ட எஃப்ஐஆர் காப்பி காட்டல, அப்புறம் சிஎஸ்ஆர் காப்பியும் காட்டல, எதுவுமே காட்டல.
வாரண்ட் இல்லை.
இன்ன வரைக்கும் இங்க உட்காந்துட்டு தான் இருக்கோம். நானு, எங்க அத்தை, எங்க அக்கா எல்லாருமே இங்க தான் உட்காந்துட்டு இருக்கோம். ஒரு வார்த்தை சொல்ல சார். என் பையனுக்கு வேற உடம்பு சரியில்லை, அவனுக்கு வந்து ஃபிட்ஸ் வரும் சார். அவனுக்கு அவங்க அப்பா இல்லைன்னா அவனால இருக்கவே முடியாது. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நாங்க இன்ன வரைக்கும் உட்காந்துட்டு இருக்கோம். கொடுத்துருவாங்க, என்கொயரி தான் சொன்னாங்க. என்கொயரி சொன்னதுக்கு எதுக்கு என்கிட்ட இன்ன வரைக்கும் என் ஹஸ்பண்டை காட்டலன்னு எனக்கு தெரியவே இல்லை.
100 கால்ஸ் கால் பண்ணிட்டோம்.
100க்கும் கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணோம். அவங்க ஏதோ பாக்குறேன் ஏதோ பாக்குறேன். நாங்க இதோட 3 டைம்ஸ் கிட்ட கால் பண்ணிட்டேன், ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை.
இருக்கிற பர்சன் நைட் டியூட்டின்றாங்க.
கேட்டா நைட் டியூட்டி அப்படிதான் சொல்றாங்க. போனும் வாங்கிட்டாங்க. எங்க வீட்டுல கேமரா வச்சிருந்தோம், அதையும் எடுத்துட்டு வந்துட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு ப்ரூஃப் அதுதான். சும்மாவே எதேதோ கம்ப்ளைண்ட் சொல்லி எங்க மேல வந்து எங்களை டிப்ரெஷன் ஆக்குறாங்க. எனக்கு புரியவே இல்லை.
அட்வொகேட்டையும் கூப்பிட்டு அவங்க ரெஸ்பான்ஸ்.
அட்வொகேட்டும் கேட்டாச்சு, அட்வொகேட்டுக்கும் ஒரு ரெஸ்பான்ஸும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன பண்றாங்கன்னே எங்களுக்கு தெரியல.
இப்ப எங்க வீட்டுக்காரர் வந்தாகணும்.
யார் என்னன்னு கேட்டாலும்
இப்போ நைட் 12 மணி
இப்ப என் வீட்டுக்காரர் இன்ன வரைக்கும் பார்க்க விடல. நானும் டைம் என்ன ஆகுது, 12 o'clock ஆகுது சார். இன்ன வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என் ஹஸ்பண்டும் எனக்கு காட்டல. என் ஹஸ்பண்டை காட்டுங்க காட்டுங்கன்னா ஒரு மாதிரி.
இப்போ ஸ்டேஷனில் கேட்டால் அவங்க வந்து டே டியூட்டியில் இருக்காங்க.
சார் போலீஸ்கிட்ட கேட்டால் நைட் டியூட்டியில் இருக்கும், டே டியூட்டியில் அரெஸ்ட் பண்ணாங்க. ப்ளஸ் இன்ஸ்பெக்டரை பொறுத்த வரைக்கும் இன்ஸ்பெக்டர் கால் பண்ணேன், ஒரு தடவை ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 4-5 தடவை கால் பண்ணி ரெஸ்பாண்ட் பண்ணல. இது வரைக்கும் 400 கால்ஸ் கால் பண்ண 4 போலீஸ் கால் பண்ணிட்டாங்க. கிளியராக அவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இது மாதிரி எந்த ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டேங்குது. இதோ கூப்பிட்றேன் இதோ கூப்பிட்றாங்க, இது வரைக்கும் ரெஸ்பான்ஸ் இல்லை. ஒவ்வொருத்தர் கதறாங்க. நம்மளும் ஆஸ் அட்வொகேட்டாக கேட்டோம், ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் கிடையாதுங்க.
என் புள்ளைய
டே டியூட்டில இருக்கிறவங்க எல்லாம் சொன்னாங்க, எல்லாம் டே டியூட்டியே முடிஞ்சு போச்சு, நைட்ல இருக்கிறவங்க நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது, நைட் டியூட்டிக்கு வந்தாங்களா அவங்க தான் பண்ணணும், அவங்க தான் பண்ணணுன்றாங்க.
எங்கடா இருக்கிற நீ? எங்க இருக்கிறப்பா?
என் பாவத்தை எடுத்து கொட்டிக்கிறான் அந்த ஆள்.
எப்பா எங்க இருக்கிற நீ?
என் வீட்டு பணத்தை வாங்கிக்கின்னு
எங்களை போ சொல்லிட்டு நம்மள இப்படி மாட்டி விட்டுருக்கானு.
அவன் தான் கம்ப்ளைண்ட்டே கொடுக்க சொன்னான், அவன் தான் கம்ப்ளைண்ட்டே கொடுக்க சொன்னான்.
நாங்க எங்க இருக்கிறோம்? ஸ்டேஷன்ல தான் இருக்கிறோம். எங்களை போ சொல்லிட்டு நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்கன்னு சொல்லிட்டு
என் ஹஸ்பண்ட் என் கூட தான் சார் இருந்தார். இல்லாத கதையெல்லாம் சொல்லி சொல்லி அவர் மேலே இல்லாத பொய் கேஸ் எல்லாம் சொல்கிறாங்க.
எங்களை போ சொல்லிட்டு இப்படி பண்ணுவான்னு நாங்க எதிர்பார்க்கலையே.
ஏன்னா என் கூட தான் ஸ்டெப்ஸ் ஏறினாரு, இறங்கியும் வந்தது என் கூட தான். அவருக்கு வந்து ஒரு சைடில் கண்ணு தெரியாது, அதனால நான் ரொம்ப அவரை டேக் கேர் பண்ணுவேன். ஆனால் இங்கே வந்து அவங்க அவர் மேலே இல்லாத பொல்லாததெல்லாம் சொல்கிறது வந்து என்னால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது.
ப்ரூஃப் இருக்கு பார்த்தோம், எதுவும் இல்லை அதில்.
அதில் என்கிட்ட எல்லா ப்ரூஃபும் இருக்குது. நாங்கள் பேசினது முதல் அங்கேருந்து வந்தது, அந்த மேஜிக் டச் பக்கத்தில் ஒரு கேமரா இருக்குது, அதில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டும் நானும் ஒன்றா தான் இறங்கி வந்தோம்.
எல்லாம் அவர்கிட்டயும் இருக்குது
ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் உங்கள் கூட வரல, அவர் அங்கே எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் இங்கே வந்தார் அப்படின்னு பொய் சொல்கிறாங்க.
போன்ல.
ஒரு விசாரணை அப்படின்னும் போது கூப்பிட்டு எங்களையும் விசாரிக்கணும், ஆப்போசிட் பர்சனையும் விசாரிக்கணும், எந்த ஒரு கணேஷன்றவரையும் விசாரிக்கணும். அவரையும் விசாரிக்கல.
நீங்கள் வரும்போதே வந்து.
சரி, நான் பாஸ்கரனோட அக்கா பேசுறேன். என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, நாங்க காலையில எனக்கு எங்க தம்பி ஃபோன் பண்ணி கூப்பிட்டான். ஹவுஸ் ஓனர்கிட்ட காசு கொடுத்துருக்குறேன், அவர் திருப்பி கொடுத்துட்டேன்னு சொல்றாரு, ஆனா கொடுக்கல, நீங்க வந்து என்னை வந்து கேளுன்னு சொல்லி என்னை கூப்பிட்டான். கூப்பிட்ட உடனே நான் வந்துட்டேன். வந்த உடனே நாங்க ஹவுஸ் ஓனர் கிட்ட போய் கேட்டா, பாஸ்கர் கிட்ட நான் நைட்டே கொடுத்துட்டேன்னு சொல்லி அவர் என்கிட்ட சொன்னாரு. அப்ப நான் என்ன பண்ணேன், நைட்டே கொடுத்துட்டேன்னா பாஸ்கர் வாங்கிட்டு ஏன் போய் சொல்ல போறான், யாரை வச்சு கொடுத்தீங்க அத்தாச்சி? 6 லட்ச ரூபாய், 100 ரூபாய் 200 ரூபாய் இல்ல, 6 லட்ச ரூபாய் யாரை வச்சு கொடுத்தீங்க? ஆல்ரெடி இங்க கேஸ் ஆயிட்டு இருக்கு, ஓகேங்களா? இங்க கேஸ் நடந்துட்டு இருக்கு, நீங்க யாரை வச்சு கொடுத்தீங்க? எங்க கூட ஒரு சார் இருந்தாரு, நான் ஒரு வக்கீல் அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். யார் மூலியமா நான் கொடுத்தீங்களா 6000 ரூபாவை? இல்ல எங்க தம்பி ஒய்ஃப் கிட்ட கொடுத்தீங்களா, எங்க அம்மா கிட்ட கொடுத்தீங்களா? யாரை வச்சுன்னு கொடுக்காம பாஸ்கர் கிட்ட மட்டும் கொடுத்துட்டேன்னு சொல்லி அவர் என் எதிர்க்க சொன்னாரு. அப்ப நானா சொன்னேன், சரி பாஸ்கர் கிட்ட கொடுத்துட்டீங்கல்ல, நாங்க இதை போய் கம்ப்ளைண்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போறோன்ட்டு அங்கேயே சொல்லிட்டு வந்துட்டோம் சார். வந்தவுடனே இங்க போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து சொல்றதுக்கு எல்லாமே எழுதிக்கிட்டு இருந்தோம். எழுதிட்டு இருக்கும்போது என்ன நடந்துச்சு, யாரு என்ன பண்ணாங்க, ஏது பண்ணாங்க, நாங்க அங்க இல்லவே இல்லை.
அங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியாது.
அங்க வீட்டாண்ட என் தம்பியும் இல்லை, நாங்களும் இல்லை, எங்க அம்மாவும் குழந்தைங்க மட்டும்தான் வீட்டுல இருந்தாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணோம், இங்க இருக்கும் போதே எங்க வீட்டுல சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது. அப்ப அம்மா கிட்ட பேசணும், பசங்க கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு நாங்க சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இங்க இருந்தே பாஸ்கர் என்ன பண்றாரு, கேமரால ஆன் பண்றாரு. பாஸ்கரன் தான் பேசுறாரு, எங்க இங்க இருந்து ஸ்டேஷன்ல இருந்து தான் பேசுறாரு. அம்மா அம்மான்னு கூப்பிட்டாரு. அம்மா பெருக்கி நிக்குது பாருன்னு பாஸ்கர் தான் சொல்றாரு. பாஸ்கரை கூட்டின்னு வந்தோம், ஆளை அமுச்சிட்டோன்றாங்க. ஆனா பாஸ்கர் தான் இங்க இருந்து பேசுறாரு. அப்புறம் பார்த்தா என்னன்னு பார்த்தா 2-3 போலீஸ்காரங்க உள்ள வராங்க.
ரெண்டு மூணு போலீஸ்காரங்க உள்ள வந்து அம்மாவை விசாரிச்சிருக்காங்க. பாஸ்கர் எங்கன்னு கேட்டிருக்காங்க. பாஸ்கர் எங்கன்னு கேட்டதுக்கு அவர் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டாருன்னு அம்மா சொல்லியிருக்காங்க.
ஸ்டேஷன்ல தான் இருக்கிறான்.
ஸ்டேஷன்ல தான் இருக்கான்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் மீறி என்ன பண்ணியிருக்காங்க, புட்டேஜ் கேமராவை எடுத்திருக்காங்க. ஏங்க இந்த புட்டேஜ் கேமராவை எடுக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு எங்க அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கேமராவை எடுக்காதீங்க, யாருமே இல்லாதப்போ நீங்க எடுக்காதீங்க, இதை என்ன பண்ணுங்க, யாருன்னா வந்ததுக்கு அப்புறம் வாங்கிக்கோங்கன்னா. அந்த மேடம் என்ன பண்ணியிருக்காங்க, நாங்க எதுவுமே பண்ண மாட்டோம், இது ஒரு தேவைக்கு தான் எடுக்கிறோம், நீங்க வச்சு நாங்க வச்சுட்டு உங்ககிட்ட திருப்பி கொடுத்துருவோம்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா கேமரா எடுத்துட்டு வந்துட்டு அப்பதான் எங்களுக்கு தெரியும் போல்ட்டே அங்க போயிருக்குதுன்னு. எங்களுக்கு இது வரைக்கும் எங்களுக்கு என்ன நடந்ததுன்னே தெரியல சார், என்ன நடந்ததுன்னே தெரியல. நாங்க இங்க இருக்கும் போது அங்க பண்ணிட்டான் சம்பவம் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஓனர் கூட சேர்ந்துக்கின்னு அங்க இருக்கிற டெனன்ட் எல்லாம் அலறாங்களாம். அலறி இதை ஆஃப் பண்ணு, அதை ஆஃப் பண்ணு, இதை பண்ணு, வெட்டிட்டான் கித்திட்டான்னு அலறாங்களாம். யாரு என்ன ஏதுன்னு சொல்லாமையே பாஸ்கர் தான் வெட்டிட்டான்னு அங்க வீட்டுல இருக்க குத்துனுக்கிறவங்க எல்லாருமே என் தம்பி மேல கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காங்க சார். இது அகேன்ஸ்டா அவன் பண்ணி வச்சிருக்கான் சார். வீட்டை பக்கத்துல இருக்கிறவங்கள கேட்டா உங்க தம்பி மேல நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கல, ஒரு போஸ்டர் ஒட்டிட்டு போனாங்க, அது இனிமே ஒட்டக்கூடாதுன்னு சொல்றதுக்காகத்தான் ஹவுஸ் ஓனர் கையெழுத்து வாங்கினாரு, உங்க தம்பி மேல கையெழுத்து கொடுக்கணும் போலீஸ்ல கொடுக்கணும்லாம் சொல்லவே இல்லை. இது ரொம்ப நாளா நடக்கிற பிரச்சனை சார். இது ரொம்ப நாளா நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். எத்தனை கம்ப்ளைண்ட் வாங்கியிருக்காங்கன்னு பாருங்க. எங்க கிட்ட எல்லா ப்ரூஃபும் இருக்கு. ப்ரூஃப் இருக்கிற எங்களையே இப்படி தட்டுறாங்கன்னா அப்போ ப்ரூஃபே இல்லாதவர் அவர் எவ்வளவு பேசுறாரு, இவ்வளவு பண்ணி வச்சிருக்காரு. என் தம்பி இப்ப வந்தாகணும், நான் பார்த்துட்டு தான் போவேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.